காலையிலிருந்து அமல்கள் ஆரம்பமாகிடணும் இஸ்ராக்க தொழுதணும் ஹரம்ல காலையில் ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கெல்லாம் ஹரம் உள்ளே போயிட்டோம்னா முகா தொழுதுடலாம் நாங்கள் ரிசுக்கை தேடினோம் தலப்புனர் ரிசுக்கா ரிசுக்கை தேடினோம் இரணம் பறக்கத்தா இருக்கணும் வறுமை இருக்கக்கூடாது வியாபாரம் தெருக வேண்டும் பொருளாதாரம் மீளக்கூடாது என்று கேட்டோம் இப்போ தலைப்புனர் ரிசுக்கா இப்போ முகா அது எங்கே கிடைத்தது முகா தொழுகையில் கிடைத்தது முகா தொழுகுங்கிறது காலையில் ஏழு மணிக்கு மேலால் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தொழலாம் ஏழு மணியில் துவங்கும் முகாவுடைய நேரம் பன்னிரெண்டு வரைக்கும் தொழலாம் ஒம்பது மணிக்கு மேலே சிறப்பான நேரம் ஒம்பது மணிக்கு மேல் சிறப்பான நேரம் அந்த முகாந்தொழுகை உங்கள் இரணத்தை விருத்தியாக்கும் வியாபாரத்தில் நஷ்டம் வராது பொருளாதாரம் வீழாது ரிசுக்கு அபிவிருத்தியாகும் இப்போ காலையில் டியூட்டிக்கு போறவங்க அலுவலகம் போறவங்க ஸ்கூல் போறவங்க நாலு ரக்காத்த முகா தொழுதுட்டு போயிட்டாங்களா அவங்க பணிகள் அல்லாவுடைய கிருமையில் அது பறக்கத்தாகிவிடும் இதை அறமுள்ள ஹயாத் தாக்கும் அல்லா தோல்வி செய்வானாக